பாலிமர் தொலைக்காட்சியில் ஹிந்தி டப்பிங் சீரியலான மூன்று முடிச்சு சீரியலின் கதாநாயகியாக நடித்த நடிகை தீபிகா தான் இரண்டாம் நிலை கல்லீரல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தன்னுடைய இன்ஸ்டாகிராம் மூலமாக தெரிவித்துள்ளார். அவருக்கு ரசிகர்கள், பிரபலங்கள் அனைவரும் ஆறுதல் தெரிவித்து வருகிறார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு வார காலமாக என்ன நடந்தது என்று அந்த பதிவில் உருக்கமாக பகிர்ந்திருக்கிறார் தீபிகா. மூன்று முடிச்சு சீரியல் மூலமாக பிரபலம் அடைந்த தீபிகா ஹிந்தி பிக் பாஸின் 12வது சீசனில் போட்டியாளராக கலந்து கொண்டு டைட்டிலிலும் வெற்றி பெற்றிருந்தார். அதுபோல மூன்று முடிச்சு சீரியலில் தனக்கு கணவராக நடித்த ஷாயிப் இப்ராஹிம் என்பவரை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு ஒரு வயதில் ஆண் குழந்தை உள்ளது. இந்த நிலையில்தான் கடந்த வாரம் இவருக்கு கடுமையான காய்ச்சல் மற்றும் தொடர்ச்சியான வயிற்று வலி ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அப்போதுதான் இவருக்கு கல்லீரல் புற்றுநோய் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று அவருடைய கணவர் நடிகர் ஷாயிப் இப்ராஹிம் தன்னுடைய யூடியூப் சேனலில் இந்த தகவலை பகிர்ந்திருந்தார். தீபிகா தன்னுடைய மகனுக்கு தாய்ப்பால் கொடுப்பதை நிறுத்தியதும் நோய்வாய்ப்பட்டதாகவும் அதில் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் தீபிகா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நான் இந்த சூழலை தைரியமாக எதிர்கொண்டு வெளிவருவேன் என்று கூறியிருக்கிறார். அதோடு கடந்த சில வாரங்கள் எனக்கு மிகவும் கடினமான நாட்களாக இருந்தன என்பது உங்களுக்கு தெரியும். என் வயிற்றின் மேல் பகுதியில் ஏற்பட்ட வலிக்காக மருத்துவமனைக்கு சென்றேன். அங்கு எனக்கு கல்லீரல் டென்னிஸ் பந்து அளவிலான புற்றுநோய் கட்டி இருப்பதை கண்டறிந்தோம். பின்னர் இது இரண்டாம் நிலையில் இருப்பதை தெரிந்து கொண்டோம். எங்கள் வாழ்வின் மிகவும் கடினமான காலங்களில் இதுவும் ஒன்று. நான் நேர்மறை எண்ணத்துடன் இருக்கிறேன். இதிலிருந்து தைரியமாக மீண்டும் வெளிவருவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. என்னுடைய முழு குடும்பமும் என் பக்கத்தில் இருப்பதால் உங்கள் அனைவரின் அன்பும் பிரார்த்தனைகளால் இதை நான் கடந்து செல்வேன் என்று பதிவிட்டிருக்கிறார். இவருக்கு பலரும் ஆறுதல் கூறி வருகிறார்கள். புற்றுநோய் பாதிப்பிலிருந்து தீபிகா மீண்டு வர வேண்டி நாமும் வேண்டிக் கொள்ளலாமே.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.